அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ஒத்தி அமௌண்ட் வந்து 2.5 லட்சம். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். வீடு தனி வீடு. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு தனி வீடு. ஏரியா வந்து மதுரை கூடல்புதூரில் வரும். லொக்கேஷன் வாசல் கிழக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. ஓனர் நம்பர் தரப்படும். டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசி முடிச்சுக்கலாம். வீடு இப்போ தான் பராமரிச்சிருக்காங்க. வீடு நல்லாயிருக்கும், சூப்பர் வீடு. ஒத்தி அமௌண்ட்டு கம்மியான அமௌண்ட்டு தான் சொல்கிறாங்க. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. மீடியேட்டர் சார்ஜு கிடையாது, மெம்பர்ஷிப் மட்டும்தான். லொக்கேஷன் வந்து கூடல்புதூரில் வரும் வீட்டோட லொக்கேஷன். ஒரு சின்ன ஃபேமிலி தங்கலாம். வாடகைனா 4000 ரூபா சொல்கிறாங்க. ஒத்தினா 2.5 லட்சம். பேச்சுலருக்கும் அலௌட் இருக்குது. பேச்சுலர்னால் 4000 ரூபா வாடகை.